அடி பாவி, பெத்த மகளா இருந்தா ஒரு செத்த புணத்துக்கு திருமணம் செய்வாளா? குடும் பாவியாக்குறாளே. மா பத்மாவதி, மா மா
என்னப்பா, ஏன் வேலைக்கு போகலையா?
மா, இல்லை அம்மா.
ஏன் அப்படி இருக்கீங்க?
மா மா, உனக்கு ஒரு சித்தி திருமணம் செய்ய போறாளாம்.
என்னாச்சு உனக்கு? திருமணமா?
ஆமாம்மா ஆமாம்மா.
எனக்கா? திருமணம்னா சந்தோஷமான விஷயம் தானப்பா.
இல்லை அம்மா.
இதுக்கு ஏன் மன வருத்தமா இருக்கீங்க?
மா
ஏன் இதுக்கு மனக்கலக்கமா இருக்கீங்க? அப்படின்னா எனக்கு திருமணம் செய்து உனக்கு சந்தோஷம் இல்லையா?
இல்லை அம்மா, சந்தோஷம்தாம்மா.
நான் எங்கடா நிம்மதியா போய் வாழ்வது உனக்கு பிடிக்கலையா?
அம்மா
எனக்கு திருமணம் சொன்னோன்னு ஏன் வேதனையா இருக்கீங்க?
அம்மா, அப்படி இல்லம்மா.
மனம் ஏன் எப்படி வேதனைப்படுது உனக்கு?
மதிவதனாபுரி நாடா ராஜேந்திர மன்னனா.
ராஜேந்திர மன்னர்,
ஆமாம்மா. அவருக்கு ஒரே மகன், ஒப்பற்ற மகன்மா.
மதிவதனாபுரி நாடு, ராஜேந்திர மன்னர், அவருடைய ஒரே மகன்.
ஆமா, மன்னன், ஒரே மகன், ஒப்பற்ற மகன். பேரு நல்ல நல்ல இடமா, வசதியான இடம் தான்மா.
நல்ல இடம் தானே? நல்ல இடம் தானப்பா? சரி.
அம்மா, அவருடைய பேரு சிவமணி.
சிவமணி
அவ எந்த கோலத்துல இருக்கிறா தெரியுமாம்மா?
எப்படி இருக்காரு?
அம்மா, அவர் செத்த பிணமாக இருக்கிறார்.
ஐயோ
செத்த பிணமாக இருக்கிறார்.
அப்பா,
ஆ
அப்பா, ஒரு செத்த பணமாப்பா எனக்கு மாப்பிள்ள.
ஆ
எனக்கு செத்த பணத்தை அப்பா தாலி கட்டி கொடுக்க போறாங்க. எனக்கு ஏப்பா இப்படி பண்ண கொடுமை செய்துட்டா பாவி?
வரலையே, வெளியே வந்தா தானே இவ போனா வெளியே வரலையே.
அப்பா, அப்பா,
ஆ
குத்தானுக்கு போறாளா?
ஆலயத்தில் இருக்கும் இறைவன் இறந்து விட்டானா? அவன் இருந்து ஏழை கண்ணீர் துடைக்க மறந்து விட்டானா? இறைவன் மறந்து விட்டானா?
ஆலயத்தில் இருக்கும் இறைவன் மறந்து விட்டானா? அவன் இருந்தும் ஏழையை கண்ணீரில் மிதக்க விட்டானா? மிதக்க விட்டானா?
ஆலயத்தில் இருக்கும் இறைவன் இறந்து விட்டானா? அவன் இருந்து ஏழை கண்ணீர் துடைக்க மறந்து விட்டானா? இறைவன் மறந்து விட்டானா?
ஆ
இறைவா
எனக்கு எப்ப திருமணம்?
இறைவா, இறைவா, இறைவா.
பூத்த சில மலர்கள் இறைவன் எதிரிலே, பூக்கும் சில மலர்கள்,
பூத்த சில மலர்கள் இறைவன் முடியிலே,
பூத்த சில மலர்கள் இறைவன் எதிரிலே, பூக்கும் சில மலர்கள் மங்கையரின் கூந்தலிலே. அப்பா,
இறைவன் முடியிலே, மீதி சில மலர்கள் பாவையர் கூந்தலிலே.
பூத்த சில மலர்கள் இறைவன் எதிரிலே, பூக்கும் சில மலர்கள் மங்கையரின் கூந்தலிலே. இப்படிக்கும் சில மலர்கள் வாசனை அடையுதே,
ஆ
இப்படியும் சில மலர்கள் வாசனை அடையுதே.
இப்படிக்கும் சில மலர்கள் வாசனை அடையுதே. நீ வளர்த்த ஒரு மகள் தான் கண்ணீரால் வாடுதே.
ஆலயத்தில் இருக்கும் இறைவன் மறந்து விட்டானா? அவன் இருந்தும் ஏழையை கண்ணீரில் மிதக்க விட்டானா? மிதக்க விட்டானா?
அப்பா, ஒரு திருமணம் என்று சொன்னா பல பேர் வந்து வாழ்த்து சொல்லி, ஒரு வாழ்த்துக்கள் சொல்லி, நீங்கள் இருவரும் நல்லதாக நல்லதாக இருக்க வேண்டும், நல்லபடியாக வாழ வேண்டும் என்று கூறுவார்கள்.
ஆ
அப்பா, அதை போல யாரும் வாழ்த்த வர மாட்டாங்களா?
ஆமாம்மா. ஆ
யாரும் சொல்ல மாட்டாங்களா? எனக்கு இப்படித்தான் நடக்கும் அப்பா. அப்பா அப்பா, பூவும் வச்சு பொட்டு வச்சு பூசு மஞ்சள் தான் அரைச்சி பாக்கு வச்சு பரிச போட்டு பந்தலால் அலங்கரிச்சு எனக்கு இப்படிதான்
ஆ
பொட்டு வச்சு பூ முடித்து பூசு மஞ்சள் தான் அரைச்சி பட்டு வச்சு பரிசம் போட்டு பச்சரிசி சேஷமிட்டு
செய்வாங்களப்பா. பூவும் வச்சு பொட்டு வச்சு பூசு மஞ்சள் தான் அரைச்சி பாக்கு வச்சு பரிச போட்டு பந்தலால் அலங்கரிச்சு பல பேர் வாழ்த்துரைக்க வாழ்த்துக்கள் வழங்குமே.
பல பேர் வாழ்த்துரைக்க வாழ்த்துக்கள் வழங்குமே.
பல பேர் வாழ்த்துரைக்க வாழ்த்துக்கள் வழங்குமே. நீ வளர்த்த ஒரு மகள் தான் கண்ணீரால் வாடுதே. வா
வாடுதே. ஆலயத்தில் இருக்கும் இறைவன் மறந்து விட்டானா? அவன் இருந்தும் ஏழையை நீரில் மிதக்க விட்டானா? மிதக்க விட்டானா? இறைவா, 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 இறைவா.
அப்பா, இவ்வளவு நாட்கள் இருந்த எனக்கு ஒரு செத்த பணம் தான் மாப்பிள்ளையப்பா. ஒரு செத்த பணத்துக்கு அப்பா எனக்கு கொடுக்க போறாங்க.
மா
அப்பா, எனக்கு திருமணம் செய்யும் போது ஒரு வேளை நான் உயிரோட இருப்பேன்னு இருக்க மாட்டேன்னு தெரியலப்பா.
மா
அப்பா, அப்படி திருமணம் செய்யும் போது ஒரு வேளை நான் இறந்து விட்டேனானா, ஒரு வேளை என் கூட பிறந்த அண்ணன் தம்பி இருந்தா நான் இருந்த செய்தி கேட்ட உடனே, அம்மா பத்மாவதி, நான் வளர்த்த செல்லமே, என் கூட பிறந்த தங்கச்சி, என் ராசாத்தி, நான் அண்ணனை விட்டு போயிட்டேம்மான்னு என் அண்ணன் அந்த ஊரு ஜனங்களை அழைச்சுக்கிட்டு எனக்கு மஞ்சள் குங்குமத்தோட, எனக்கு பூ பொட்டோட, எனக்கு கோடி எடுத்து வந்து போட்டு என் அண்ணன் என் சாபத்தை எடுத்து அடக்கம் செய்வாரப்பா.
மா மா மா
அதுக்கெல்லாம் விதி இல்லாதவா நிக்கிறனே, அதுக்கெல்லாம் கதி இல்லாதவா நிக்கிறனே, அதுக்கெல்லாம் அருக நத்து நிக்கிறப்பா, அருக நத்து நிக்கிறப்பா.
மா மா மா
அப்பா, ஒரு ஊரில ஒரு பிணம் ஒண்ணு இறந்து விட்டதம்மா.
மா அ
கூடியிருந்த மக்கள் எல்லாம் அழுது கொண்டிருந்தாங்களாம்.
அ
அந்த கூட்டத்துல ஒரு பெண் எது சொன்னாலாம், பொழுது சாய்ந்து விட்டது, ஏன் இந்த பிணத்தை இன்னும் எடுக்கலன்னு கேட்டாலாம். அதுக்கு மற்றொரு பெண் எது சொன்னாலாம், அந்த பிணம் ஏன் காத்திருக்கு தெரியுமா? அந்த பிணத்துக்கு சொந்தக்காரர் வரல, உற்றார் உறவினர் வரல, அண்ணன் தம்பிகள் வரல, ஏன் அந்த பிணத்துக்கு பிறந்த விட்டு கோடியே வரல? அதனாலதான் அந்த பிணம் காத்திருக்குதுன்னு சொன்னாங்களாம்மா.
மா
அப்பா, அது போல அனாதை பிணமா என்னை விட்டுறாதீங்கப்பா. அது போல யாரும் இல்லாத பாவி என்னை விட்டுறாதீங்கப்பா. உலகத்துல சொன்னேன்னு சொல்ல உன்னை தவிர எனக்கு வேற கிடையாதுப்பா.
மா
நாட்டுல எல்லா பெண்ணுக்கு இருக்கிற ஆசை தான்ப்பா இந்த எனக்கு இருக்குது. நான் உன்னை விட்டு கடைசியா போக போறேம்மா.
மா,
என் கடைசி ஆசை ஒரே ஒரு ஆசை, அதை நிறைவேற்றுவீங்களாப்பா?
என்ன ஆசைம்மா? நான் நிறைவேற்றுறேன் சொல்லுமா, நான் நிறைவேற்றுறேம்மா.
அப்பா, நான் திருமணம் ஆகும்போது உயிரோட இருக்க மாட்டேன்பா.
மா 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 ஆ மா
நான் உயிரோட இருக்க மாட்டேன்பா. அதனால அப்பா, நான் உயிரோட இருக்கும்போது,
ஆ
நான் உன்னை விட்டு போகும்போது உன் கையால எனக்கு பிறந்த விட்டு கோடி போட்டு அனுப்பிடுப்பா.
மா ஆ மா பத்மாவதியே, இதுக்காயம்மா அவர்களை நான் காப்பாற்றி நான் வளர்த்தேன். மா போறீ தானம்மா? நான் போடுறேம்மா.
கடவுளே கடவுளே உனக்குமா புரியல.
ஆ
கடவுளே கடவுளே உமக்குமா புரியல.
ஆ
நல்ல உள்ளம் துயரிலே நழுவி போவது முறையிலே.
பத்மாவதியே,
கடவுளே கடவுளே உமக்குமா புரியல.
ஆ
கருணை செய்ய நீ இருந்தும் கவலை ஏனோ தெரியல.
ஆ
கருணை செய்ய நீ இருந்தும் கவலை ஏனோ தெரியல. கள்ளின் வடிவாய் இருப்பதாலே கவலை உனக்கு புரியல. கவலை உனக்கு புரியல. கடவுளே கடவுளே உமக்குமா புரியல. நல்லோர் வாழ்வில் துன்பம் என்றால் தர்மத்தாயும் அல்லவா. நல்லோர் வாழ்வில் துன்பம் என்றால் தர்மத்தாயும் அல்லவா? எல்லாமல்ல இறைவா உனக்கு இதையும் எடுத்து சொல்லவா, இதையும் எடுத்து சொல்லவா? கடவுளே கடவுளே உமக்குமா புரியல, உமக்குமா புரியல, உமக்குமா புரியல.
உன் பாசம் முடிச்சிருந்தாப்பா, உன் சொந்தம் முடிச்சிருந்தாப்பா, என்ன வழி கூட்டி அனுப்ப போறியப்பா, வழி கூட்டி அனுப்ப போறியப்பா.
மா மா
அப்பா, என்னுடைய தலையில் பிரம்மா அப்பா,
மா
என்னுடைய தலையில் பிரம்மா,
என்னுடைய தலையில் பிரம்மா அவன் எழுதினபடியே அப்பா.
என்னுடைய தலையில் பிரம்மா, என்னுடைய தலையில் பிரம்மா, அப்பா எழுதியபடியே அப்பா அப்பா.
எனக்கு பொண்ணு வேண்டாம், பணமும் வேண்டாம்,
ஒரு நிமிஷம் இருண்ணா.
என்ன என்ன?
பொண்ணு வேண்டாம், பணமும் வேண்டாம், பொன் பொருள் நகையும் வேண்டாம் அப்பா.
அப்பா அப்பா
நீ வார்த்தை கூறிவிட்டார், நீ வார்த்தை கூறிவிட்டார், நான் நலமுடன் போய் வாரேன் அப்பா.
போய் வாரினப்பா அப்பா அப்பா.
போயிட்டு வரப்பா, என் ஜாக்கிரதையா இருப்பா, போயிட்டு வரப்பா.
வா.